இதெல்லாம் கிடையாது. இப்போ எங்கள் ஐயா பரிணாமன் பாடலை நினைவுபடுத்தினாங்க. ஆனால் அது என்ன நான் விட்டுட்டேன் அப்புறம்னா, 10 தலை ராவணனே ஒத்த தலை ராம வென்றான்னு வருது. அம்மாவுக்கு புரிதல் வரும்போது 10 தலை கிடையாது, அதுவும் வரலாற்று திரிவு தான். கலை பத்தில் தலை சிறந்தவன், திசை எட்டும் புகழ் கொண்டவன் ராவண பெருந்தகை. அதுதான் அந்த கலை பத்தை தலைபத்தா பின்னாடி வந்த மாதிரி தான். ஒருத்தன் 10 தலையோட பிறக்க முடியுமான்னு பாருங்க. அதுல இன்னும் கோவம் வரும் பாருங்க. அந்த ஜண்டு பாம் விளம்பரத்துக்கு அப்படியே வந்து பழைய ராவணா ஜண்டு பாம், டேய் நான் வர்றதுக்குள்ள ஓடி போயிருங்கன்னா கொண்டே வருவேன். அவன் கலைவத்தில் தலை சிறந்தவன், திசை எட்டும் புகழ் கொண்டவன். அதை போய் கலைபத்தை தலைபத்தாக்கி ஒத்தத்தலை ராம வென்றான்னு போட்டான். அதுல மொத்தத்துல வீரம் வேணும்னதுல நான் ஒத்துக்கிறேன், அது ஒத்துக்கிறேன். அந்த பாடல் நீங்க கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை இப்ப யாரும் அதை பாடுறது இல்லை. அந்த பாடல்ல 10 தலை ராவணன ஒத்த தலை ராம வென்றான். இந்த பாட்டை நானும் எங்க மாமா சவுந்தர அவர்களும் ஐயா பாக்கியராஜ் வீட்டுக்கு போனோம்னா ஒரு தடவை அந்த பாட்டை பாடுங்க அப்படிம்பாங்க. தாளம் போட்டு நாங்க பாடுவோம். 10 தலை ராவணன ஒத்த தலை ராம வென்றான், மொத்தத்துல வீர வேணும் சுடலமாடா. இந்த வித்தைகளை கத்துக்காம சத்தியத்தை ஒத்துக்காம கத்துனா போனதெல்லாம் கிடைக்குமாடா தம்பி, கத்துனா போனதெல்லாம் கிடைக்குமாடா. 10 தலை ராவணன்னு ஒத்த தலை ராம வென்றான், மொத்தத்துல வீர வேணும் சுடலமாடா. இந்த வித்தைகளை கத்துக்காம சத்தியத்தை ஒத்துக்காம கத்துனா போனதெல்லாம் கிடைக்குமாடா தம்பி, கத்துனா போனதெல்லாம் கிடைக்குமாடா. புலி பசித்து கிடந்தாலும் புல்லை தின்ன மாட்டாது, போட்டத திங்கிரமே சுடலமாடா. நம்ம பொண்டு உள்ள வாழ்க்கையில கண்ட சுகம் ஏதும் இல்ல, தெண்டத்துக்கு உழைக்கிறமே நியாயமாடா தம்பி, தெண்டத்துக்கு உழைக்கிறமே நியாயமாடா. இது அந்த பாடல் ஐயா பரிணாமன் அவர்கள் எழுதினது. அது ரொம்ப முற்போக்கான பாடல். அந்த வரியை தவிர மத்தெல்லாம் நமக்கு உடன்பாடு. இப்ப இருந்தா கூட ஐயா மாத்தி அதை கொடுப்பாங்க. அது.